வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் உங்களுக்கு என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் உங்களுக்கு செய்து காட்ட போகிற உணவு வந்து யாழ்ப்பாணத்தில் சிக்கன் டெவல். வாங்கோ, இந்த சிக்கன் டெவல் நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து நான் சிக்கன் டெவல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்னு பார்க்கலாம். 2 கறி மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன், 2 பச்சை மிளகாய், ஒரு ரம்பையில் 2 கப்சிக்கம் எடுத்திருக்கிறேன், 2 பெரிய ஓனியன் எடுத்திருக்கிறேன், ஒரு பூண்டு முழு பூண்டு உள்ளி எடுத்திருக்கிறேன். சிக்கன் வந்து எடுத்திருக்கிறேன் 400 கிராம், எலும்பில்லாத தனி சிக்கன் எடுத்திருக்கிறேன் 400 கிராம். இது வந்து டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கிறேன், சோயா சாஸ், சில்லி சாஸ். இப்போ இவ்வளோ தான் நான் எடுத்திருக்கிறேன். மீதி பொருட்கள் நான் உங்களுக்கு போடும்போது காட்டுறேன். இப்போ இவ்வளோத்தையும் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். எப்படி கட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வெங்காயம் இந்த மிளகாய் எல்லாம் வடிவாக உரித்து கழுவி எடுத்து கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து என்னென்ன சைஸில் இப்படி வெட்டுறேன்னு சொல்லி நான் பார்ப்பேன். ஒனியனை வந்து நீங்கள் இப்படி ரெண்டாக்கிட்டு திருப்பியும் அதை ரெண்டாக்கி நாலாக்கி விட்டீங்களா சரி, இதில் பீஸ் பீஸாக வர வேணும். இப்படி ஒனியன் அதை வந்து இப்படி நீங்கள் ஸ்லைஸாக எடுத்துக்கொள்ளுங்க. வெட்டிட்டு ஒரு பிளேட்டில் போடுவேன். அதே மாதிரி மற்ற வெங்காயத்தையும் அப்படியே நாலாக்கினீங்களா சரி. இப்போ வந்து கறி மிளகாயை வந்து நான் எப்படி வெட்ட போகிறேன்னு சொன்னால் நல்ல மெல்லிய ஸ்லைஸ் ஸ்லைஸாக நான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்கள் எப்படி கட் பண்ணுறேன்னு. இப்படி வந்துட்டு இப்படி மிளகாயை இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி வர வேணும். இப்படி வந்தால் தான் இந்த டெவலுக்கு நல்லா இருக்கும். இதே மாதிரி கட் பண்ணுவோம். பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க என்ன அழகாக வந்திருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி இருக்கிற கறி மிளகாய் ரெண்டையும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ வந்து நான் கேப்சிகத்தையும் 2 பாதியாக கட் பண்ணிட்டு இப்போ இதையும் பார்த்தீங்களன்னு சொன்னால் பெண் பாதியை வந்து ரெண்டாக்கிட்டு 3 பீஸாக நான் போட்டுக்கொள்கிறேன் பாருங்கள். இந்த அளவு இருக்க வேணும். இதே மாதிரி கட் பண்ணி இருக்கணும். எல்லாமே ஒரே ஈவனாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
இதே மாதிரி எல்லா வெஜிடபிளையும் கட் பண்ணி எடுப்பேன். இப்போ வந்து நாங்கள் உள்ளியை வந்து நல்லா சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிட்டு குட்டி குட்டியாக அரிஞ்செடுப்போம். எவ்வளோத்துக்கு நீங்கள் சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு இந்த உள்ளி வந்து எண்ணெயில் வதங்கும் போது இந்த உள்ளின்ற ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் இறங்கினா இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்னதாக நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணுங்க. இப்படித்தான் யாழ்ப்பாணத்தில் இந்த சிக்கன் டெவல் செய்கிறது. அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரியே செய்து பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி எல்லா உள்ளியையும் கட் பண்ணி எடுப்பேன். இப்போ நான் வந்து சிக்கனை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். சிமோல் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் போடுவேன். முதல்ல வந்து உப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. அதோட காய் ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் ஆல்ரெடி உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கழுவி வச்சுக்கிறேன். அப்படி இருந்தும் காய் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அதோட தேவையான அளவு அரிசி மாவு போடுங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மா வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. கார்ன்ஃப்ளவர் மா. இப்போ இதுக்கு தேவையான அளவு லெமன் ஜூஸ் விடுறேன். உரைப்புக்காக நான் கொஞ்சமாக சில்லி பவுடர் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ கடைசியாக இதில் வந்து ஒரு முட்டையை நீங்கள் அடிச்சு ஊற்றி கொள்ளுங்க. ஒரு முட்டை காணும். 400 கிராம் சிக்கனுக்கு ஒரு முட்டை காணும். இப்போ முட்டையை விட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கா கொஞ்ச நேரம் நீங்கள் இதை செட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்களோன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குமென்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வந்து நல்லா இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க போகிறேன்.
இப்போ வந்து நான் சிக்கன் பொரிச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு சட்டி வச்சு சட்டி சூடேறிட்டுது. நான் வந்து இப்போ சன்ஃப்ளவர் ஆயில்லாம் விடுறேன். ஒரு அளவாக விடுங்க எண்ணெயை. இப்போ எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடேறட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டுது. நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுக்க போகிறேன். இது நல்லா பொரிஞ்சு கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுக்கும். இப்போ தான் உள்ளுக்கு இருக்கிற சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மி தீயில வச்சு பொரியுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சிக்கன் வந்து பொரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்கு பொறி படாமல் இருக்கும். ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது சிக்கன் பாருங்க இப்படி பொரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லி. இது என்ன நல்லா முருக பொரியட்டுக்கும். ஒரு 5 நிமிஷத்தால் நாங்கள் எடுக்க சரியாக இருக்கும் இந்த சிக்கன். உங்களுக்கு பார்க்கவே தெரியுது எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. இந்த சிக்கன் இப்படி சும்மாவும் இதே மாதிரி பொரிச்சிட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த சிக்கனை எடுப்போம். இப்போ எடுத்துட்டு இதே மாதிரி எல்லா சிக்கனையும் நாங்கள் போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ பாருங்க சூப்பராக வந்திருக்கு, நல்லா கலராகவும் பாருங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து எதுவுமே உடைஞ்சு கொட்டுனாமல் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன முறைப்படி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் எதுக்குமே கரையாமல் உடைஞ்சு கொட்டுனாமல் அந்த மசாலாக்கள் வந்து இல்லை எண்ணெயில் இதாண்டாமல் வெறும் பாருங்க இப்படி வந்திருக்கன்ட்டு. எல்லாத்தையும் பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வந்து நான் இப்போ சிக்கன் டெவல் செய்கிறதுக்காக சட்டி வச்சு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ எண்ணெயில் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த உள்ளியை போடுறேன். உள்ளி வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரை நாங்கள் வதக்க வேணும். அப்போ தான் அந்த உள்ளின்ற சாறு வந்து எண்ணெயில் இறங்கி நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இதை நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வரும் வரை நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா பாருங்க பொன்னுரமாக வந்துட்டு உள்ளி. இப்போ இல்லை நாங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த ரம்ப இலையையும் பச்சை மிளகாயையும் போடுவோம். பச்சை மிளகாயும் ரம்ப இலையும் போடுறேன். இதையும் நல்லா வதக்குவோம் இதோடையே. இப்போ வந்து இதில் போடுற காய்கறிகள் வந்து எதுவுமே நல்லா வதங்கக்கூடாது. அந்த நல்ல கிரன்ச்சியாக இருக்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும். இப்போ நான் இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற ஒவ்வொரு வெங்காயத்தை முதல்ல போடுறேன், ஒனியனை.
இது ஒரு 2 நிமிஷம் வதக்கி கொடுப்போம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். அதோடு நான் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த கறி மிளகாயையும் போடுறேன். அப்படியே குடமிளகாய் எல்லாத்தையும் ஒண்டா போட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். ஆகவும் வதங்கக்கூடாது, ஒரு அளவு கண்ணாடி பருவம் வரும் வரையும் வதக்குவோம். இப்போ வந்து இந்த காய்கறி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு இதை நல்லா வதக்கி கொடுப்பேன். இப்போ இது வதங்கி கொண்டு இருக்கட்டுங்க. நான் வந்து இப்போ இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து சோயா சோஸ் விடுறேன். அளவாக விட்டுக்கொள்ளுங்க, உங்களுக்கு தேவையான அளவு. நான் ஒரு ஸ்பூன் சோயா சோஸ் விடுறேன். அதோட இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சோஸ். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த பச்சை வாசனை போகும் வரையும் கொஞ்சம் வதக்குவோம். இப்போ இதில் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த சிக்கனையும் இதில் போடுறேன். போட்டுட்டு இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த சோஸ் எல்லாம் வந்து இந்த சிக்கனில் நல்லா ஊற வேணும். அப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இதில் வந்து அடுப்பை வந்து நீங்கள் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா கலர்ஃபுல்லான சிக்கன் டெவல் ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்படித்தான் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் செய்கிறோம் நாங்கள் சிக்கன் டெவல். இதே மாதிரி நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல ஜம்மியாக நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த சிக்கன் டெவல். இப்படி ஒரு 5 நிமிஷம் விடுங்க. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் இந்த வெங்காயத்தாளையும் இதில் போடுறேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இறக்குங்க. சூப்பரான ஒரு யாழ்ப்பாணத்து சிக்கன் டெவல் ரெடி ஆயிட்டுது. நீங்களே வீட்டிலேயே செய்து சாப்பிடலாம் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி வந்திருக்குன்னு சொல்லி சிக்கன் டெவல். இப்போ நாங்கள் இந்த சிக்கன் டெவலை இறக்குவோம். இப்போ ரெடி ஆகிருக்கு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும், சூப்பராக யாழ்ப்பாணத்து சிக்கன் டெவல் ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு வந்து உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான். Bye friends.